வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷம் ஏதாவது கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத பார்க்குற போது திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை. சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல கோச்சாரத்தில் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தின் வழியாக இந்த வருஷம் பலன் செய்ய போகிறார். குரு பகவானுடைய பெயர்ச்சி ஜூன் ஒன்றாம் தேதி அவர் மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றார். அங்கே அக்டோபர் முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் இருக்கார். அதிசாரமாக, அதாவது அதிசாரம்னா முன்னோக்கி போய் அவர் சிம்ம ராசிக்கு அக்டோபர் முப்பத்தொன்றுக்கு அப்புறம் மாறுறார். வழக்கம் போல் இந்த வருஷம் ராகு உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார், கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் அஞ்சாம் தேதி தான் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, அவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை மனசில் வச்சுட்டு பாருங்கள். ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்துன்னா அதே கிரகம் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தையும் நமக்கு செய்யும். இதை மறந்துடாதீங்க. உதாரணத்துக்கு குரு உங்களுக்கு மிதுன ராசியில் இருக்கிற வரைக்கும் ஜூன் ஒன்று வரைக்கும் நல்ல பலன். அதே குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகும்போது ஒரு சில தீய பலன். இப்படி தான் நன்மை தீமை அத்தனையும் கலந்து தான் இந்த கிரகங்கள் நம்ம வாழ்க்கையில் செய்யும். அது என்னெல்லாம் நடக்கும், எப்படியெல்லாம் நடக்க போகுது, என்ன பலன் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல குரு பகவான் உங்கள் ராசியை ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பார். இந்த ஜோ ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்க்குற போது குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம்தான் சொல்லணும். உங்களுக்கு வாழ்க்கையில் அதே சமயத்தில் உங்கள் ராசியை யார் பார்க்குறாருன்னா சனி பகவான் இந்த வருஷம் முழுவதும் பார்க்குறார். அப்போ குருவால் என்ன நன்மைன்னா தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். ஸோ இறை அருள்னு அர்த்தம், இறை அருளுடைய அனுகூலம்னு தான் அர்த்தம். அது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு ஜூன் ஒன்று வரைக்கும் இருக்குது. அந்த குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார். அங்கே ஏற்கனவே ராகு இருக்கார். மூன்றாம் இடம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா முயற்சி ஸ்தானம்னு அர்த்தம். ஆக லைஃப்பில் நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் ஜூன் ஒன்று வரைக்கும் நடப்பதற்கான வாய்ப்பு. ஸோ வாழ்க்கையில் நம்முடைய எய்ம் என்ன, நம்முடைய ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இன்புட் பண்ணுறது அப்படிங்கிற பிளானெல்லாம் பண்ணுறது தான் மூன்றாம் இடம். ஸோ பிளானிங் மூணாம் இடம். அந்த பிளானிங் இடத்த தான் குரு பார்க்குறார். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட்டு கொடுக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம்.
அது மட்டுமல்ல, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவார். அதுதான் மூன்றாம் இடம். அந்த இடத்த தான் குரு பகவான் பார்க்குறார். ஏற்கனவே ராகு அங்கே இருக்கார். அத்தனை விதமான தகவல் தொடரை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு, அத்தனை விதமான சோசியல் மீடியாவை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், இதெல்லாம் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே, கரஸ்லேயே, ஜூம்லேயே ஜூன் ஒன்று வரைக்கும் நிறைய படிப்பீங்க, தேடுவீங்க. இதெல்லாம் நடக்கும். இந்த காலங்களில் எதிர்பாராத ட்ராவல் உங்களுக்கு இருக்கும். இந்த ட்ராவல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே ஜூன் ஒன்று வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. அது மட்டும் அல்ல, யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருந்தால் விற்பதற்கான வாய்ப்பு, சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான சுச்சுவேஷன், இதெல்லாம் ஒன்றாம் இடம் தான். அந்த இடத்த தான் குரு பார்த்துக்கிட்டே இருக்கார். அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது, சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் கிளியர் ஆகும். ஸோ தெளிஞ்ச மனநிலைவுகள், சிந்தை சிந்தனைகள் இது அத்தனையும் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்கள் ராசியை குரு சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். சனி அப்படின்னாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம். இந்த வருஷத்தில் நீங்கள் சோம்பேறித்தனம்னா சுறுசுறுப்பாக எவ்வளோக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஜூன் ஒன்றாந்தேதி வரைக்கும் உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய எய்ம் அத்தனையும் பூர்த்தி ஆயிரும். எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் அத்தனையும் திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதான். அடுத்து கிரகம் மாறும்போது உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறும். அடுத்தபடியாக அந்த குரு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பார். பதினோராம் இடத்தை உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே ஜூன் ஒன்று வரைக்கும் நல்லா இருக்குது. நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுடைய அத்தனை விதமான முயற்சிகளுக்கும் உதவிகரமாக இருப்பாங்க. அவர்களால் மகிழ்ச்சி, அவர்களால் ஏற்றம், முன்னேற்றம், இது எல்லாமே ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு குரு வருவார். அவர் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து நான்காம் இடத்தையும் பார்ப்பார், ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். முதல்ல குரு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறது தேவையற்ற செலவு. எட்டாம் இடத்துக்கு வந்துட்டாலே தேவையற்ற செலவினங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், வேலையில் ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், இது அத்தனையும் எட்டாம் இடம் தான். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு கடன் வாங்குறது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறது, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், இதெல்லாம் எட்டு தான். அந்த குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறது யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா கிடைக்கும். தேவையற்ற செலவினங்கள், வைத்திய செலவுகள், விரயங்கள், நஷ்டங்கள் இது இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய காலம், இது அத்தனையும் பன்னெண்டு தான். அதே சமயத்தில் குரு உங்களுடைய நான்காம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். நான்காம் இடம் மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், ஒரு பக்கம் கஷ்டம், ஒரு பக்கம் பன்னிரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ எதில் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னா நாலாம் இடம்.
வீடு, மனை, வண்டி, வாகனம், காரு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கான சந்தர்ப்பங்களுக்கு தான் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஆக ஒரு பக்கம் நன்மை, ஒரு பக்கம் பிரச்சனை. அப்போ எட்டும் பன்னெண்டும் தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் எதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லது. ஆக நீங்கள் மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியில் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனை இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் நீங்கள் வந்து உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களா, ப்ரொடக்ஷன் சைடில் உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இதெல்லாமே ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஜூன் ஒன்றுக்கு அப்புறம். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கேரியர் இந்த வருஷம் முழுவதுமே நல்லா இருக்கும். யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களா, வேலை உண்டு, வேலையில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அத்தனையும் கிடைக்கும். அதே சமயத்தில் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஜூன் ஒன்றாந்தேதி வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் மிகப்பெரிய லாபம், வருமானம், சம்பாத்தியம், ஏர்னிங் இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் நல்லா இருக்குது. நல்லா கவனிங்க, ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை வரும்னு, மேரிட்டல் லைஃப்லேயே கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு வரும்னு. ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ திருமணம் நடக்கும். திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாம் அப்போ இருக்குது. அதுக்கு நேர்மாறாக ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பிரச்சனைகள் உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்தஸ்து, புகழ், வருமானங்கள் கூடும். நீங்கள் அரசியலில் இருக்கிறீங்கன்னா எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷம் முழுவதுமே பெரிய லெவலில் நீங்கள் அதாவது ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில், கேசினோவில், இதிலெல்லாம் எனி ஸ்பெக்குலேஷன் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஜூன் ஒன்றாந்தேதி வரைக்கும் ஹியூஜாக பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இதிலெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஸோ இந்த வருஷத்தில் என்னெல்லாம் லாபம், என்னெல்லாம் நஷ்டம், எப்போயெல்லாம் நமக்கு பிரச்சனை, எப்போயெல்லாம் நமக்கு ப்ராப்ளம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வருஷத்தில் ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டாம். குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனை, போராட்டம் இதெல்லாம் கலந்து நடக்கும். ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் நம்மளை படைத்த பிரம்மா வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்க தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு உங்கள் அத்தனை விதமான பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.